கேட்டுக்கொள்கிறோம்.
நடுவுல. ஆமாடா, நீ அந்த என்னடா இன்னும் வர காணாம? ஆ, பொருள் எடுத்துன்னு வரானா, ஒண்ணுமே காணோம்.
அந்த அம்மா விழுந்த உடனே தான் நாங்க போனோம். அதே மாதிரி
எப்போ வருவான், எப்போ இது பண்ணுவான்? ஆ, ரொம்ப இதுவா இருக்கே. வாடா வாடா, டேய் டேய் வாடா செல்லம்.
ஐயோ மல்லிகா வந்து.
நானா வா மச்சான்,
என்னடா இது பண்ணிட்டே வேண்டாம் போத்த
சாப்பிடு. இந்தா மச்சி, நீ சாப்பிடு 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 சாப்பிடு.
அண்ணனுங்கடா. ஆஹா,
மஜாவா இருக்குதுல்ல?
ரொம்ப சூப்பரா இருக்குது. காசு கிடைக்கல கிடைக்கலன்னு சொல்லி எப்படிடா இதெல்லாம் இதுவா வாங்கினா பவர் ஆகுதாடா டேய். ஏய், இவன் எப்படின்னா ஒன்னு எடுத்துன்னு வந்துடுறான்டா. வீட்டுல இருந்து காசை எடுத்து வந்து பொருளை நமக்கு வாங்கி கொடுத்துட்றான்டா. இத ரொம்ப சுகமாகுதுடா நமக்கு. ஆஹா, போலாமா? சரிடா வாங்கடா போலாம் நம்ம.
பாய் மச்சி, பாய்.
ஏண்டா தம்பி, என்னடா வீட்டில இருந்து போகும்போது நல்லா தானடா போனேன், வரும்போது என்னடா இப்படி ஆடிக்கிட்டு வர? என்னடா சாப்பிட்ட? ஏண்டா ஏண்டா காசு இல்லடா என்கிட்ட.
காசு எங்கனா வச்சுக்கிறியா?
எதுக்கு காசு கேட்குற?
காசு வச்சிருக்கியா இல்லையா?
எதுக்கு கேட்குற?
காசு வச்சிருக்கியா இல்லையா அதை மட்டும் சொல்லு.
டேய் டேய், உங்க அப்பா இப்படி தாண்டா குடிச்சு குடிச்சே செத்து போயிட்டாரு. நான் வீட்டு வேலை செஞ்சு உன்னைய காப்பாத்துறேன்டா, படிக்க வைக்கிறேன்டா. அது மட்டும் இல்லடா, எங்க ஆட்சி வந்தா கஞ்சா இருக்காது, சாராயம் இருக்காது, தண்ணி கடை இருக்காது, எதுவுமே இருக்காது, நாட்டு மக்கள் நல்லா இருப்பாங்கன்னு சொன்னாங்களே, நம்பி ஓட்டு போட்டோமே. இப்ப வீட்டுக்கு ஒருத்தர் செத்து போறாங்களே குடிச்சு குடிச்சு. ரோட்ல பார்த்தா செத்து கிடக்குறாங்க, வீட்டுல பார்த்தா செத்து கிடக்குறாங்க. ஏன்டா அப்படி பண்ற? உன்னைய நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தேன்டா, ஏன்டா அப்படி பண்ற? உன்னைய பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குடா. வீட்டுக்கு வீடு பயங்கர பிரச்சனை.
எனக்கு இந்த கதையெல்லாம் வேணாம். இப்போ உன்கிட்ட காசு இருக்கா இல்லையா?
டேய், எனக்கிட்ட இல்லடா, எனக்கிட்ட இல்ல.
ஏ காசு இருக்கா? காசு கொடுன்றல.
சொல்லுடா, சொல்லு, காசு இல்ல.
ஏ காசு கொடுல, சும்மா என்ன பண்ணிட்டு இருக்க?
ஐயா ஐயா.
நான் பேசிட்டு இருக்காது.
அக்கா, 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 என்னாச்சு?
ஏய்
அக்கா, என்னடா? டேய், பெத்த தாயை கொல்லிட்டியேடா.
ஆ
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், Puratchi Thalaivi வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்.